ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், அத்தா உனக்காளாயினி அல்லேலெனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை, பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாகா அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, பொன்னே மணிதானே வைரம்மே பெரும் உந்தி. மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், அண்ணே உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற ஊர்தி, கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், அடிகேள் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய், ஆதன் பொருளானே நறிவில்லேனருளாளா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. தன்னார் மதி சூடி தழல் போலும் திருமேனி, என்னார் புறமூன்றும் எரியுண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய், வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், ஆனாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றாய் புறம் மூன்றும் எரியுண்ண சில தொட்டாய், தேற்றாதன சொல்லி திரிவேனோ சொக்கர்வாணீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், ஆற்றாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
மழுவாள் வலன் எய்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவாரவர் துயராயின தீர்த்தல் உன் தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேனெனலாமே. காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பல்மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆரூர் எம்பெருமான் காணல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.